அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசியினருக்கு Sevvai Peayarchi palangal. சிம்ம ராசியினருக்கு முறைப்படி பார்த்தால் செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திற்கு, அதாவது நான்காம் இடத்திற்கு உரியவர், சுகஸ்தானத்திற்கு உரியவர். அடுத்து ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கும் செவ்வாய் உரியவர். தற்சமயம் விரயஸ்தானத்தில் அவர் நீச்சம் அடைந்திருக்கிறார். விவசாயத்துக்கு அதிகாரம் பெற்ற கிரகமாக இருப்பதால் அவர் அனுகூலமாக இல்லை. உழைப்பு கடினமாக இருக்கும் தங்களுக்கு தங்களுக்கு உழைப்பு கடினமாக இருக்கும். ஆகவே உழைப்பதில் கவனம் தேவை. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதற்கு தகுந்த வருமானம் கிடைப்பது கடினம். அண்டை நிலத்தாரோடு பகை ஏற்படும். கடுமையான வெயிலினால் பயிர்கள் பாதிக்கப்பட்டு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். தற்போது பெண்களுக்கு கணவருடனும் நெருங்கிய உறவினருடனும் அடிக்கடி தேவையில்லாத வாக்குவாதங்கள், முன் கோபம், அதனால் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்யோன்யம் குறையும். கேதுவின் நிலையினால் சிறு விஷயங்களுக்கு கூட முன் கோபம், வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். அனைவருக்கும் நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு, அண்டை அயல் மாநிலம் செல்லக்கூடிய நிலைமை உண்டாகலாம். ஆகவே செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறார், கவனம் தேவை. சனி பகவான் அஸ்தமத்தில் இருக்கிறார், கவனம் தேவை. சனிக்கிழமைகளில் உபவாசம் இருத்தல் நல்லது. செவ்வாய்க்கிழமைகளிலும் உபவாசம் இருக்கலாம். குடும்ப ஸ்தானாதிபதி பாதிப்பு என்பதால் கையில் காசு தங்குவது சிரமம். ஆகவே பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் அருந்தி இரவில் உபவாசம் இருப்பது கைமேல் பலனளிக்கும். இல்லாவிட்டால் இரவில் பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். பெண்களுக்கு சற்று சிரமமான காலகட்டம்தான். கணவர், நெருங்கிய உறவினர்களுடன் அடிக்கடி அடிக்கடி வாக்குவாதங்கள் வரக்கூடும். கணவரோ அல்லது மனைவியின் ஆரோக்கியமோ பாதிக்கப்படக்கூடும். சிறு உபாதையானாலும் உடனடியாக மருத்துவரை சென்று சந்திக்க வேண்டும். சிலருக்கு திருமண முயற்சிகளில் கால தாமதம் ஏற்படலாம், கவனம் தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சு தங்களுக்கு கவலை அளிக்கும். வீண் பழி சொற்கள் வரலாம். ஆகவே யாரிடமும் நெருங்கி பழகுவதை தாங்கள் தவிர்க்க வேண்டும். மற்றபடி இந்த பயிற்சி நல்லபடியாக இருக்க மனமான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.